வணக்கம் நண்பர்களே, S S M கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக அடிப்படை தமிழ்ல இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் தொடங்குறோம். ஆஹ் உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் முடிச்சிருக்கோம். இப்ப உயிரெழுத்துக்கள்ல அ அ ஆ என்ற அந்த உயிர் எல்லா மெய்களுடனும் சேர்ந்து வரும்போது என்ன ஓசையாக வரும், அந்த ஓசைக்கான ஆஹ் வரி வடிவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பயிற்சி எடுக்கிறோம். இப்ப பாருங்க, ஆஹ் வல்லினம் க ச ட த ப ர இக் அ க. கதை கதை க க ச சட்டம் சட்டம் ச பட்டம் பட்டம் ட தண்ணீர் த த ப பறை ப மாற்றம் ர ர. இது எல்லாமே ஆ என்ற ஆ ஒரு ஓசை அப்படியே உயிர்மை எழுத்துக்கும் ஒரு ஓசையிலே தான் ஒலிக்கும். நம்ம பேசக்கூடிய பேச்சுல இருக்கக்கூடிய ஓசைகள். இப்ப மெல்லினம், மெல்லினம் வந்து ஞ ஞால ஏதாவது சொல் இருக்கா? நம்ம பேசும்போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா ஓசைகளும் எழுத்துக்களாக இருக்கும். பல நேரங்கள்ல அடிப்படையா இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சேர்ந்து வரும்போது அதில் வரக்கூடிய சில ஓசைகள் நம்ம பேச்சுல இல்லாம கூட இருக்கலாம். ஆனா என்ன கணக்கு அப்படின்னா, நீங்க பே நம்ம பேசக்கூடிய அடிப்படை உயிரும் மெய்யும் சேர்ந்து இந்த ஓசை வரும். அந்த ஓசையில சொற்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி நீங்க தேவையான புதிய சொற்களை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறது கருத்து. இப்ப ஞாங்கிற சத்தத்துல ஓசை சொற்கள் இருக்குதா நம்ம பேசுறோமானா தெரியல, தேடி பாருங்க. அது உங்க நீங்க தேடி பாருங்க. ஞ ஞமலி அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, நாய் அப்படின்னு குறிக்கும். ஆனா நீங்க நடைமுறையில பயன்படுத்த முடியுதான்னு தேடி பாருங்க. ஞ இல்ல. ஆனா இது ஆ சத்தம், இன் இஞ்ச் அ ஞ ஞ. பணம் ந ந. நல்லது இன் அ ந நல்லது ந. மக்கள் இம் அ ம ம மக்கள். மனசு மனசுல ந இன் அ ந. இன் என்ற மெய்யும் ஆங்கிற உயிரும் சேர்ந்து ந மனசு. இடையினம் மெல்லினம் வல்லினம் இரண்டுக்கும் இடையில வரக்கூடிய இடையின ஓசை ய இ அ ய. தயக்கம் ய இ அ ய தயக்கம் ய. மரம் ம ர இம் இர் அ ர ர மரம். உழவு உழவு தொ உழவு தொழில் ல இல் அ ல ல.
வயசு இவ் அ வ வயசு. வல்லவர் இல் அ ல வல்லவர். பள்ளம் இல் அ ல பள்ளம் பள்ளம். இதெல்லாம் இடையின மெய். இடையின மெய் வந்து உயிர் ஆவோட சேர்ந்து வரக்கூடிய ஓசைகள். ஆக வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் யரள வளல, இதெல்லாம் ஆ ஓசை பெற்று வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அடுத்து மற்ற உயிர் எழுத்துக்கள் எப்படி உயிர்மெய்யா மாறுதுங்கிறத அடுத்தடுத்த வகுப்புல பார்ப்போம். இப்ப அடுத்த வகுப்புல இதனுடைய பயிற்சி எப்படி ஆஹ் உயிர்மெய் எழுத்துக்களை பயிற்சி பெறுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.